கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்து வச்சுருக்கேன். இது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம கத்திரிக்காய் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அது கூட உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டும் ஈக்குவல் குவான்டிட்டியாக இருக்கணும். இப்போது நம்ம உருளைக்கிழங்கை மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம கத்திரிக்காயை காம்பை வந்து கட் பண்ணிவிட்டு தண்ணியில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுவும் மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணியாச்சு. இப்போ கத்திரிக்காய் கருக்காமல் இருக்கிறதுக்கு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். நல்லா ஊறிட்டுருக்கட்டும். இப்போ அடுத்து கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு போட்டு தாளித்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் வரமிளகா தான் சேர்க்குறேன். கொஞ்சமாக காரப்பொடி சேர்க்குறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேருங்க. கத்திரிக்காயில் ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போது உருளைக்கிழங்கு பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு வேக லேட்டாகும், கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து உப்பு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. சுவையான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வறுவல் வந்து ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.